வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீமான் என்ன சின்னத்தை எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறதையும், அதையும் தாண்டி இங்கே வேட்புமனு தாக்கல் இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த வேட்புமனு தாக்கல்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க சீமான் அவர்களுக்கு சின்னமே ஒதுக்காம இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனா தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு ஒதுக்கின சின்னம் அப்படின்னா மைக்கு தான். ஆனா அது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்ட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க படகு இல்லைன்னா பாய்மர கப்பல் தான், இந்த சின்னத்தை ஒதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்திட்ட வச்சிருக்கிறாங்க. ஸோ அதோடைய அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சா இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு கண்டிப்பா அறிவிச்சிருவாங்க இந்த சின்னம் தான் சீமானுக்கு அப்படிங்கிறதையும் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அதையும் தாண்டி இங்க பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த வேட்புமனு தாக்கல்ல நடந்துச்சு. ஏன் அப்படின்னா இங்க திமுகவும் இருந்து சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருமே வட சென்னையில ஜெயக்குமார், அதாவது முன்னாள் அமைச்சர் அதிமுகவுடைய அமைச்சரான ஜெயக்குமார் அவர்களும் சேகர் பாபு, திமுகவை சேர்ந்த சேகர் பாபு அவர்களும் இங்க வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போன சமயத்துல இங்க நான் தான் முன்ன வந்தேன், எனக்கு தான் முன்னாடி தரணும், என்னுடைய வேட்புமனு தான் இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல தரப்பு பேசிட்டு கடைசியில அடிதடின்னு ஆகி, ரொம்ப அடிதடி இல்லை, பேச்சுவார்த்தை பயங்கரமா முற்றி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அங்கிருந்த தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இங்க முதல்ல யார் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க அதிமுக தான் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க தான் மொத மொத டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடைசியா தேர்தல் ஆணையம் சொன்னது வந்து அதிமுக தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுடைய வேட்புமனு தாக்கல் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்க. இப்படி வாங்கிட்டு உள்ளார ரொம்ப நேரமா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்படியே உள்ளார இந்த பிரச்சனையே ரொம்ப நேரமா போயிட்டு இருந்ததுனால வெளியிருந்த பாஜக தரப்பு என்ன பண்ணிட்டாங்க, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது அப்படின்னு சொல்லி அந்த கதவை பொளந்துகிட்டு என்ன உள்ளார முடியா, நான் வேட்புமனு தாக்கல் தான் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு போலீஸ்கார்ட்ட வாக்குவாதம் பண்ணி உள்ள கொஞ்சம் கொஞ்சமா முயல பாக்குறாங்க. ஆனா உள்ள ஆள் இருக்கிறாங்க சார், இன்னும் இங்க வேட்புமனு தாக்கல் முடியல, நீங்க கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு போலீஸ் தரப்பு சொல்லி அவங்களும் அப்பயும் முண்டி அடிச்சுட்டு வெளியே உள்ளார வந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு பயங்கர சுவாரஸ்யமா தான் இருந்துச்சு. அதையும் தாண்டி இங்க திமுக அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடியே சேகர் பாபு அவர்கள் வெளியேறி போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா வெளியே போனோடனே பாஜக எல்லாரும் modi வாழ்க அப்படின்ட்டு கோஷம் போடவும் அதையெல்லாம் பார்த்துட்டு சரி இங்க இருந்தா இனிமேல் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அங்கிருந்து கார்ல ஏறி கிளம்பிட்டாரு. இப்படி ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் தென் சென்னையில போட்டி போடுற தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுமே ரெண்டு பேருமே மீட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே பார்த்த உடனே கட்டி பிடிச்சி அவங்களுக்கு வாழ்த்தும் சொல்லிக்கிட்டாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமாகவும் பார்க்கப்படுது இந்த ஒரு அரசியல் களத்துல அப்படின்னு சொல்லலாம். இவங்க மட்டும்தானா இப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. இங்க விருதுநகர்ல போட்டி போடுற கேப்டனுடைய மகனான விஜய பிரபாகரனும் அதே சமயம் இங்க ராதிகா அதே தொகுதியில போட்டி போடுற எதிர்த்து போட்டி போடுற ராதிகா சரத்குமார் அவர்களும் அவங்க ரெண்டு பேருமே அங்க பார்த்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டுமே கை குலுக்கிட்டு சரத்குமார் அவர்களும் விஜய பிரபாகரனை கட்டிப்பிடிச்சி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கொஞ்சம் நார்மலா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் இங்க பாஜகவும், அதாவது எங்க அப்படின்னா நீலகிரியில தான், நீலகிரியில பாஜகவுடைய தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரையும் தான் அவங்களுக்கு அலோடு. அதாவது தொண்டர்களுக்கு உள்ளார போகணும் அப்படின்னா 5 பேர் மட்டும்தான் உள்ளார போகணும், மீதி எல்லாம் வெளியே தான் இருக்கணும் அப்படிங்கிறப்ப, ஆனா அவங்க அந்த எல்லையை மீறி இங்க உள்ளார வந்ததுனால அங்க போலீஸ் அவங்கள தடியடி நடத்தி தான் எல்லாத்தையும் கலைச்சாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு நியூஸும் சரி. இந்த நியூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நியூஸாக மட்டும்தான் இருக்கும். இதுல வந்து கருத்தியல் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பதிவில் இருக்காது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறப்ப எல்லாரும் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத இந்த பதிவுலையும் கூடிய. அதையும் தாண்டி இங்க ops அவர்கள் ராமநாதபுரத்துல அவரு தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இங்க eps அவர்கள் வந்து ரெட்டலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் மேல்முறையீடு பண்ணியிருந்தார் இல்லைங்களா. அந்த ஒரு மனு இது விவகாரம் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு கேஸையும் வந்து இப்போதைக்கு நிறுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் அதுக்குண்டான விசாரணைகள்லாம் நடக்கும். இந்த எலெக்ஷன் டைம்ல அது மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இது மறுபடியும் ops அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்க ஒவ்வொரு முறையும் போயிட்டு போயிட்டு இவர் தான் மறுபடியும் முட்டி மோதிக்கிட்டு வந்துடுறாரு, அவமானப்பட்டு வர்றாரு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயத்திலையும் அமைஞ்சிருக்கு, நடந்திருக்கு. இப்படி இவர் ஒரு பக்கம் கேஸ் போட்டுட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் எனக்கு பம்பரம் சின்னம் தான் வேணும் அப்படின்ட்டு இங்க வைகோ அவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. போராட்டம் பண்ணல, அது கேஸ் கொடுத்திருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்திட்ட முறையீடு பண்ணியிருக்கிறதுனால அதை பத்தின தகவல் நாளைக்கு கண்டிப்பா அறிவிச்சிருவாங்க அப்படின்னு அதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கிறப்ப இன்னும் பல பேர், பல பிரமுகர்கள், இன்னும் சொல்ல போனா பெரம்பலூர்ல பாரிவேந்தர் அவர்களும் இன்னைக்கு தான் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொருத்தங்க கிருஷ்ணகிரியில தன்னுடைய ஃபேமிலி, அதாவது காங்கிரஸ் தான், ஆனா அவருடைய தொண்டர்களையோ கட்சி சார்ந்தவங்களையோ யாரையும் கூப்பிடாம தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் ஒரு 5 பேர்த்த கூட்டிட்டு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க திடீர்னு வேற ஒரு வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சரி, ஓகே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் தன்னுடைய ஃபேமிலி தொண்டர்களே இல்லாம தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டுமே கூட்டிட்டு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இதை எல்லாத்தையும் தாண்டி இங்க தேர்தல் ஆணையம் பறக்கும் படை அப்படின்ட்டு பல நகைகள், பணங்கள் அப்படின்ட்டு நிறையவே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க அதையும் தாண்டி இங்க ஒரு கண்டெய்னர் முழுக்க bjpயோட கொடி, தொப்பி, மாஸ்க்கு அப்படின்ட்டு பல மூட்டைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஒரு கண்டெய்னரையும் போலீஸ் அவர்கள் சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குண்டான விசாரணையும் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லா விஷயம்தான் இந்த தேர்தல் களத்தில் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இங்கே அதை வீடியோவை போடலாமான்னு தெரியல, ஏதோ காப்பிரைட்ஸ் இஷ்யூ வருமா அப்படின்னு தெரியல. அப்படிங்கிறதுனால என்னால் எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதால உங்களுடைய சப்போர்ட் அவசியம் தேவை. அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.